விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வாலிபரை கொலை செய்த வழக்கில் 7 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி ஸ்ரீவில்லிபுத்தூர் வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. ராஜபாளையம் அருகே உள்ள சுந்தரராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்பவர் முன்விரோதம் காரணமாக கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் மருதுபாண்டி, கருப்பசாமி, சுந்தரபாண்டி, விஜயராஜ், அஜய்குமார், முத்துகிருஷ்ணன் மற்றும் மாசாணம் ஆகிய 7 பேரை சேத்தூர் போலீசார் கைது செய்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கில் 7 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.